நம்ம பொண்ணு வீட்டுக்கு போவாத வேலைக்கு தான் போகிறோன்ற விஷயம் யாருக்குமே தெரியாத பார்த்துக்கணும். புள்ள வெளிநாட்டிலேருந்து வந்ததும் நான் சம்பாதிச்ச பணம் இந்தாப்பா நான் கொடுக்கணும். அப்போ தான் எனக்கு சந்தோஷம்.
அத்தை ரெடிங்களா?
ஆ, ரெடி ஆகிட்டம்மா, கிளம்பலாமா?
வாங்க போகலாம்.
வா தேவி, உன்னை பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு. எப்படிம்மா இருக்கிற?
ஆ, நல்லா இருக்கிறேன்.
உக்காருமா. இப்போ தான் என் ஞாபகம் வந்ததாம்மா. என்ன விஷயமா வந்தம்மா?
எனக்கு ஏதாவது ஒரு வேலை பார்த்துக்கூடா.
ஏம்மா, உனக்கு தான் புள்ள வந்து வெளிநாட்டில் தானம்மா இருக்கிறான். நல்ல இடத்துல தாம்மா பொண்ணையும் கட்டி கொடுத்துட்ட. சொந்த வீட்டில் இருக்கிற உனக்கு என்னம்மா இப்போ போய் வயசான நேரத்தில் வேலைக்கு போகணுன்னு ஏம்மா நினைக்கிற?
என் புள்ள வெளிநாட்டுக்கு போன நேரமும் என்னான்னு தெரியல. பிள்ளைக்கு கால் உடஞ்சி போய் அவன் வேலைக்கும் போக முடியாத, மருந்து செலவுக்கும் காசு இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறான் என் புள்ள. அதனால் என் மருமவ என்ன சொல்லிட்டா, உன் பொண்ணு வீட்டுக்கு போன்னு என்கிட்ட சொன்னான். எனக்கு பொண்ணு வீட்டு போகவும் சரி வரல. அதுக்கப்புறம்தான் உங்ககிட்ட வந்தேன், ஏதாவது வேலை பார்த்து கொடுன்னு.
ஏம்மா, உன்னுடைய மருமவ நீ பொண்ணு வீட்டுக்கு போய்க்கிறேன்னு தானே நினச்சின்னு இருப்பா. அவள் போனுக்குன்னு பேசினா நீ பொண்ணு வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடாதாம்மா?
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை வராதுமா. அவள் என்னை தேடவும் மாட்டா, ஃபோன் பண்ணவும் மாட்டா. விட்டது சனியன்ட்டு அவள் நிம்மதியாக இருப்பாங்க.
என்னம்மா கொடுமையாக இருக்குது. வீட்டை வாடகை விட்டுட்டு மூளைக்கு ஒருத்தவங்களா இருக்கிறீங்க. மருமகளை வேலைக்கு அனுப்பிட்டு நீ வீட்டில் உக்காந்துருக்கலாம். ரெண்டு பேருமே வீட்டில் இருந்துக்கிட்டு ஏதோ ஒரு கைத்தொழில் செய்யுங்க. இது மாதிரி மூளைக்கு ஒருத்தவங்களா பிரிஞ்சிருந்தா அந்த குடும்பம் என்னம்மா ஆகும்? நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து இருந்தால் தானம்மா குடும்பமாக இருக்கும்.
என்ன பண்ணுறது, என் மருமக சொல்லிட்டா. அவள் பேச்சு தட்ட முடியல எனக்கு. என் பிள்ளையும் இங்கே இல்லை. எல்லாம் கொஞ்ச நாளைக்கு தான். என் புள்ள வெளிநாட்டில் இருந்து வீட்டுக்கு வந்துட்டாக்கா எல்லா கஷ்டமும் போயிடும்.
ஏம்மா நீ வேலை கேட்குற சரி, இப்போ இந்த வயசான காலத்தில் நம்ம வயசுக்கு யாருமா வேலை கொடுப்பாங்க? எங்கே கேட்கறதுமா?
அதனால தாம்மா நான் உன்னை பார்க்க வந்தேன்.
ம்
நீ கண்டிப்பாக எனக்கு வேலை வாங்கி கொடுப்ப, அந்த நம்பிக்கையில் தான் நான் வந்துக்கிறேன்.
ம் ம் சரிம்மா, ஒரு இடத்துல வேலைக்கு கேட்டிருக்கிறாங்க, நான் வேணும்னா கேட்டு பார்த்து சொல்கிறேம்மா. இந்த இருமா ஒரு நிமிஷம். ஹலோ, வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டிங்களாம்மா? என் ஃப்ரெண்டு ஒருத்தி வேலை வேணும்னு கேட்குறா, அவளை நான் கூட்டுன்னு வரட்டாமா? நல்ல நம்பிக்கையானவங்கம்மா.
அவங்களுக்கு வயசு என்னம்மா ஆகுது?
வயசு 65 ஆகுது, ஆனால் நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்வாங்கம்மா.
வயசானவங்கள நான் எப்படிம்மா வேலை வாங்க முடியும்? நீங்க வேற யாராவது 40ல இருந்து 50 வயசுக்குள்ள இருக்கிற ஆளா இருந்தா மட்டும் என்கிட்ட சொல்லுங்கம்மா.
ஏம்மா ஃபோன் பேசுகிறத காதில் வாங்கினியாம்மா? இதுதான் நம்ம நிலமை. இந்த வயசுக்கு வேலை கொடுக்கணுன்னா எல்லாம் தாம்மா யோசனை பண்ணுவாங்க. வேலை கேட்குறதுல புண்ணியமே இல்லைம்மா.
பேப்பரில் விளம்பரப்படுத்துகிறாங்க வேலைக்கு ஆள் வேணும்னுட்டு. அதை பார்த்தா கூட நமக்கு தெரிஞ்சிடும்.
சரிம்மா, பேப்பர் எடுத்து பாரும்மா. அதை பேப்பர் இருக்குது பாரும்மா, எடுத்து பாரும்மா. சரிம்மா, நல்ல யோசனையாக தாம்மா இருக்குது. நல்லா அந்த பேப்பரை பிரித்து பார்த்து படிம்மா. ஏம்மா பேப்பரை பாரு, கண்டிப்பாக உனக்கு வேலை கிடைக்குமா. ஏதோ ஒரு வேலை கிடைச்சுன்னா உனக்கு உதவியாக தாம்மா இருக்கும்.
ராதா, ஒரு வீட்டில் வீட்டு வேலைக்கு ஆள் வேணும்னு கேட்டுக்கிறாங்க.
ம் ம் ம்
நான் வந்து அந்த இடத்துக்கு ஃபோன் பண்ணி கேட்குறேன். ஆனால் அங்கேயே தங்கி வேலை செய்யணும் அப்படின்னு கேட்டுக்கிறாங்க.
ஆ ஆ சரி.
எனக்கு சந்தோஷமாக இருக்குது. உன் ஃபோனை கூட கொஞ்சம்.
ஆ இந்தாம்மா.
ஹலோ
ஹலோ.
ஹலோ, செய்தித்தாளில் விளம்பரம் பார்த்தேங்க.
ஹலோ, சொல்லுங்க. சொல்லுங்கம்மா.
வீட்டோட தங்கி வேலை செய்யணும்னு சொல்லியிருந்தீங்க.
ஆமாங்கம்மா.
நான் வரலாமா?
கண்டிப்பாக வரலாங்கம்மா. உங்கள் பேர் என்ன?
என் பேர் தேவிங்க.
என்ன ஊர்?
நான் பாண்டியிலேருந்து பேசுகிறேம்மா.
வேலையில் அனுபவம் இருக்காம்மா?
எனக்கு 40 வருஷம் அனுபவம் இருக்குமா சமையலில்.
உங்களுக்கு வேலையில் அதிகபட்ச அனுபவமே இருக்குமா. நீங்கள் நாளைக்கு வேலைக்கு வரலாங்கம்மா. ஷார்ப்பாக ஒரு 10 மணிக்கெல்லாம் வந்துடுங்க. நான் வீட்டிலையே இருக்கிறேன். வீட்டுடைய அட்ரஸ் நான் உங்களுக்கு ஃபோனில் மெசேஜ் அனுப்புகிறேன். அதை பார்த்துட்டு நீங்கள் வந்துருங்கம்மா.
ம் சரிம்மா, நான் நாளைக்கு வரேம்மா.
கண்டிப்பாக வந்துருங்கம்மா.
வச்சிடுறேம்மா.
ராதா, எனக்கு வேலை கிடச்சிடுத்து ராதா.
ஆ
என்னை வர சொல்லிட்டாங்க அவங்க.
ஆ
நான் நாளைக்கு வேலைக்கு போகிறேன். நான் அங்கே போயிட்டு வேலையில் சேர்ந்துட்டு உனக்கு நான் ஃபோன் அடித்து சொல்கிறேன், சரியா?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குதும்மா.
யாரு?
நான் தாம்மா, என்னை வேலைக்கு வர சொல்லியிருந்தீங்களே.
வாங்கம்மா, வாங்க வாங்க, உக்காருங்கம்மா. நான் ஃபோனில் பேசினப்போ உங்கள் வயசை கேட்க மறந்துட்டேன். ஆனால் நான் ஒரு 40 வயசில் தான் எதிர்பார்த்தேன். உங்களை பார்த்தா வயசானவங்க மாதிரி தெரியுதுங்க. இந்த வேலைலாம் உங்களுக்கு செட் ஆகாது. நீங்கள் வேறு வேலையை பார்த்துக்குங்கம்மா.
அம்மா அப்படி சொல்லாதீங்கம்மா. என் வயசெல்லாம் பார்த்து முடிவு செய்யாதீங்கம்மா. நீங்கள் எந்த வேலை கொடுத்தாலும் நான் செய்வேம்மா. தயவுசெய்து வேலை இல்லைன்னு மட்டும் சொல்லாதீங்கம்மா.
சரிம்மா, எனக்கும் இப்போதைக்கு வீட்டு வேலை செய்கிறதுக்கு ஆள் கிடையாது. நீங்கள் செய்யுங்க. நீங்கள் எப்படி செய்கிறீங்கன்னு பார்த்துட்டு நான் உங்களை வேலைக்கு கண்டினியூவாக எடுக்கணுமா இல்லையான்றதை நான் முடிவு பண்ணுறேன். இங்கே பாருங்கம்மா, எங்கள் வீட்டில் நிறைய வேலை இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து எப்போவுமே டெய்லி காலையிலையும் சாயந்தரமும் பெருக்கணும், ஜாமான் விளக்கணும், சமைக்கணும், துணி துவைக்கணும். எங்கள் வீட்டில் கோழி பூனை எல்லாமே இருக்குது. நீங்கள் தான் எல்லாமே பார்த்துக்கணும். எல்லாமே உங்களால் செய்ய முடியுமா?
நான் செய்வேம்மா.
சரிங்கம்மா, நீங்கள் தங்கறதுக்கு நான் இடத்த காமிக்கிறேன், வாங்க.
ம் சரிம்மா.
வாங்கம்மா, இந்த இடம் தான் நீங்கள் தங்க போகிற இடம்.
சரிங்கம்மா.
பேக்கை இங்கே வச்சுக்கோங்கம்மா. இதெல்லாம் அழுக்கு துணிமா, இதெல்லாம் நாங்கள் மிஷினில் போட மாட்டோம், கையால் தான் துவைக்கணும். இது எல்லாத்தையும் துவைச்சிடுங்க.
ம் நான் துவைச்சி தரேம்மா.
வாங்க, நான் துவைக்கிற இடத்த காட்டுறேன். இந்த இடத்தெல்லாம் பாருங்கள்.
ம் ம்
இந்த இடத்தெல்லாம் பெருக்கிடுங்க. பெருக்கிட்டு இங்கே துணி துவைங்க. கோழிலாம் இங்கே தாங்க வளர்க்குறோம்.
ம்
அதுக்கு நீங்கள் தீனிலாம் போட்டுருங்க.
ம் ம்
எல்லா வேலையும் நீங்கள் தாம்மா பார்த்துக்கணும். நாங்கள் காலையில் நானும் எங்கள் வீட்டுக்காரும் வேலைக்கு போயிடுவோம்.
ம்
எங்களுக்கு காலையில் 8 மணிக்கெல்லாம் காலைக்கும் மதியானத்துக்கும் சேர்த்து எங்களுக்கு சமையல் வேலையை முடித்து கொடுத்துருங்க.
ம் சரிம்மா. சம்பளம் எவ்வளோம்மா?
சம்பளம் நீங்கள் வேலை செய்யுங்கம்மா. இப்போதைக்கு நான் உங்களுக்கு 7000 கொடுக்குறேன். நீங்கள் இன்னும் வேலை செய்கிறத பார்த்துட்டு நான் உங்களுக்கு சம்பளம் கொஞ்சம் ஏற்றி தரேன்.
ம் சரிங்கம்மா. சரிங்கம்மா.
சரிங்கம்மா.
தாமரை இலை மேல் விழுந்த தண்ணீர் போல தாயொருத்தி தவிக்கிறாளே கண்ணீர் ஓட.
பெற்றெடுத்த பிள்ளை கண்ணில் படவில்லையா? அவள் வாழ்ந்த வீட்டிற்குள் தான் இடமில்லையா? தாமரை இலை மேல் விழுந்த தண்ணீர் போல தாயொருத்தி தவிக்கிறானே கண்ணீர் ரோட. தன் மகளாக மருமகளை ஏற்றுக்கொண்டவள் இங்கே வீட்டை விட்டு துரத்தி விட்ட புண்ணியவதி எங்கே? காசு பணம் இல்லாத உறவுக்கு தான் உயிரில்ல. கம்ப்யூட்டர் காலம் வந்ததும் பாசம் என்பது இங்கில்ல. காடுகள் இருந்தாலும் இந்த பறவைக்கு சிறகில்ல. ஊமைக்கும் வார்த்தைகள் உண்டு, வாய் பேச முடியல. பூ பறிக்கிற நேரத்திலும் எங்கள் மனம் பறித்தாய். ஒவ்வொரு பொழுதிலும் நிம்மதி இழந்தாய். தாமரை இலை மேல் விழுந்த தண்ணீர் போல தாயொருத்தி தவிக்கிறானே கண்ணீர் ரோட. பெற்றெடுத்த பிள்ளை கண்ணில் படவில்லையா? அவள் வாழ்ந்த வீட்டிற்குள் தான் இடமில்லையா?
ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா. ஐயா தர்மம் பண்ணுங்க ஐயா.
அம்மா அம்மா அம்மா, நீங்களா? உங்களுக்கே அந்த நிலமை? என்னது பிச்சை எடுக்கிறீங்களா? உங்களுக்கு அந்த நிலைமை?
என் புள்ள மாதிரி இருக்குதா?
நான் தான்மா உன் புள்ள.
என் பிள்ளையாப்பா நீங்கள்?
அதில் நம்ம சந்தேகம் உனக்கு? வாங்கம்மா, வாங்க வாங்க வாங்க, உங்கள் வண்டியில் உட்காருங்க. உங்களை இந்த நிலைமையில பார்ப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லையே.
ம்
ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்?
சரிப்பா.
உங்களை இந்த நிலைமைக்கு யாரும்மா ஆக்குறது?
ம்
உள்ள பார்த்து உட்காருங்க, உள்ள உட்காருங்க.
ம் ம்.
ஆனால் இருக்கட்டும், நான் வீட்டை போய் பார்த்துக்கிறேன். இந்த மாதிரி பண்ணிக்கிறாள் அவ.
எங்கள் அம்மாவை இந்த அளவுக்கு பண்ணி வச்சுக்கிறா. இருக்கட்டும், அவளை உண்டு நான் பண்ணிடுறேன் நான். டிரைவர் எடுங்க.
அப்பா, நான் உயிராக இருக்கிறதுக்குள்ளே என் பிள்ளைய பார்க்கணுன்னு ஆசைப்பட்டேன். கடவுள் என் கண்ணில் காட்டிட்டான். செத்தாலும் இனிமேல் கவலை கிடையாது.
அம்மா வாங்க, இறங்குங்க, நம்ம வீட்டுக்கு போகலாம்.
ஆ சரிங்கப்பா. ம்
பார்த்து இறங்குங்க,
ம் ம் ம்.
பார்த்து வாங்க.
சொல்லுங்க.
நீங்கள் யாருப்பா?
இல்ல, அவங்க வாடகைக்கு குடுத்துருக்காங்க. நான் அவங்க அம்மா வீட்ல இருக்காங்க சார்.
என்னது வாடகை விட்டாங்களா? என்னத்தான் நடக்குது இங்கே? வாடகை விட்டுட்டு
ஆமாம்பா, எனக்கு ஞாபகம் இல்லைப்பா. வாடகை தம்பா விட்டு இருக்கிறாங்க.
அம்மா வீட்டுக்கு போட்டாளாவ? சரி வாங்க, அங்கே போய் என்னன்னு பார்ப்போம். பார்த்து வாங்க, வாங்க, பார்த்து இறங்குங்க. ஏய் கலை, கலை, உள்ள என்ன பண்ணுறாங்க? வாடி வெளியில. கலை, ஏய் வாங்க வெளியில. டேய் வாங்க.
ஏங்க நீங்க வரேன்னு ஒரு வார்த்தை கூட சொல்ல திடீர்னு வந்து நிக்கிறீங்க?
என்னடி பண்ணி வச்சிருக்கிற? எங்கள் அம்மா நடு ரோட்டில் பிச்சை எடுக்க வச்சுட்டு இருக்கிற. ஒரு குடும்ப பொண்ணு பண்ணுற விளையாடி இது. இந்த மாதிரி பண்ணுவ? உன்னை நம்பி தானடி விட்டுட்டு போனேன்.
என்ன சத்தம் அங்க?
இதே உங்கள் அம்மா தான் செய்வியாடி நீ இந்த காரியத்தை?
எனக்கு ஒண்ணுமே புரியல நீங்க என்ன சொல்றீங்கன்னு. அத்தை நடு ரோட்ல பிச்சை எடுத்துட்டு வந்தாங்களா? அவங்க அவங்க பொண்ணு வீட்டுல தானே இருந்தாங்க.
நடிக்காதடி. இந்த நிலைமைக்கு காரணமே நீ தாண்டி. உன்னை உயிரோடவே விடக்கூடாதுடி. ஒன்னலாம்
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க,
நீங்கள் கையெடுங்க, நீங்கள் கையெடுங்க, விடுங்க, நான் பார்த்துக்கிறேன்.
போடுங்கண்ணா, இன்னும் 4 போடுங்கண்ணா.
என்ன அடிக்காதீங்க.
பெருசா நல்ல பிள்ளைய பெற்று வச்சுக்கிற மாதிரி போய் குறுக்கால குறுக்கால தடுக்குது.
கேட்டுக்கிறேன்பா. சரிப்பா, அவங்களுக்கோசம் நான் மன்னிப்பு கேட்டேன். செஞ்செல்லாம் தப்பு தான்ப்பா.
அவள் எதை சொன்னாலும் சரி சரின்னு தலையாட்டி போன மாதிரி என்ன சொல்லணும்? எனக்கு இது வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். டேய் இந்தானே வாடி வீட்டை ஏறிடி வாடகை விட்ட. வாடகை விடுற அளவுக்கு முன்னாடி உனக்கு கஷ்டம். எங்கள் அம்மாவையும் பிள்ளையும் நீ நல்ல மாதிரியே பார்த்துக்க சொல்லிட்டு தான் நான் வெளிநாட்டுக்கே போனேன். எந்த பொண்ணு வீட்லையாவது பொண்ணை பார்த்தவங்க போய் தங்குவாங்களா? அப்படியே தங்கினாலும் தான் மரியாதை இருக்குமா? நீ இந்த வீட்டில் இருக்கிறியே, உனக்கு மரியாதை கிடைச்சதா? எப்பவுமே ஒரு பொண்ணு கல்யாணம் பண்ணிட்டாலே அவள் புருஷ வீட்டில் இருந்தால் தான் மரியாதை. அதே மாதிரி பெத்த தாய் தன் புள்ள வீட்டில் இருக்கிறது தான் அவங்களுக்கு மரியாதை. அப்படி மரியாதை இல்லாமல் வாழ்ந்து நீ என்னத்தான் அப்படி சாதிச்ச?
அந்த கடவுள் மட்டும் எங்கள் அம்மாவை என் கண்ணு முன்னாடி காமிக்கலன்னு வச்சுக்க, எங்கள் அம்மாவோட நிலைமை என்ன ஆயிருக்கும்? இந்த ஒரு காரணத்துக்காகவே நான் இனிமேல் உங்களோட வாழ மாட்டேன். என் பிள்ளைய நான் கூட்டுன்னு போகிறேன். தமிழே பாப்பா, ஏய் ரசி காலை விடு.
ஐயோ ஏங்க, நான் செஞ்சதெல்லாம் தப்பு தாங்க, என்னை மன்னிச்சிடுங்க. அத்தை அவங்க பொண்ணு வீட்டுல இருக்காங்கன்னு தாங்க நான் நினைச்சிருந்தேன். அத்தை இந்த கோலத்துல இருப்பாங்க நான் நினைச்சு கூட பார்க்கலங்க. என்னை மன்னிச்சிடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க. நான் செஞ்சதெல்லாம் தப்பு தாங்க, என்னை மன்னிச்சிடுங்க, என்னை மன்னிச்சிடுங்க,
ஏய் என் காலை வந்து கையேறு. என் காலை தோற தகுதி கூட உனக்கு இல்லை. கையேறு, வாடா போலாம்.
என்னை மன்னிச்சிடுங்க. ஏங்க
நில்லுப்பா நில்லுப்பா, அவள் பேரில் எந்த தப்பும் இல்லைப்பா. அவள் வந்து பொண்ணு வீட்டுக்கு தாம்பா போக சொன்னா, நான் தாம்பா மரியாதை இருக்காதுன்னுட்டு வீட்டு வேலைக்கு போனேன்பா. வீட்டு வேலைக்கு போன இடத்துல தான் அடிபட்டு கண்ணும் தெரில, மூளையும் வேலை செய்யலை. ஏதாவது உங்கள் கஷ்டத்தை தீர்க்கலாமேன்னுட்டு தான் பிச்சை எடுக்கலான்னு போனேன்பா.
ஏன் கஷ்டமா?
ஆமாம்பா, நீ கஷ்டப்பட்டல்ல கால் உடஞ்சி போய், அப்போ நாங்கள் வந்து காசுக்கு ரொம்ப தேவிச்சுக்கின்னு இருந்தோம்பா.
கால் உடைஞ்சுதா?
ஆமாம்பா, நீங்கள் வெளிநாட்டில் இருந்தீங்கல்ல, அப்போ கூட கால் உடஞ்சிட்டுல உங்களுக்கு, அப்போ கூட உங்கள் செல்ஃபோன் உடஞ்சிட்டாப்பா.
ஆ,
அதனால தான்ப்பா உங்ககிட்ட பேச முடியல.
எனக்கு எங்கம்மா கால் உடைஞ்சுது? இந்த கூத்து வேற பண்ணி வச்சுக்கிறாளே அவன்.
அப்போ உங்களுக்கு கால் உடையலையா?
இல்லைம்மா, அதெல்லாம் எதுவுமே நடக்கலாமா, எல்லாமே பொய்யுமா. இவ பித்தலாட்டுக்காரிம்மா, ஏமாத்துக்காரிம்மா. இவ கூட நான் வாழவே மாட்டேம்மா. இன்னும் என்னென்ன பண்ணி வச்சுக்கிறாளே தெரியலம்மா. இவன் நமக்கு தேவையே கிடையாது. அத்தை, உங்கள் பொண்ணு நீங்களே வச்சுக்கோங்க. இந்த மூஞ்சிலே முழிக்கக்கூடாதும்மா, இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதும்மா, பாவம்மா. வாமா போகலாம்.
ஏங்க என்னை விட்டு போவாதீங்க. ஏங்க அத்தை என்னை விட்டு போவாதீங்க அத்தை. நீங்க இல்லாம எப்படிங்க வாழ்வேன் நானு? என் புள்ள இல்லாம என்னால இருக்கவே முடியாதுங்க. ஏங்க ஏங்க உங்க காலில் வந்து கேக்குறேன், என் புள்ளை என்கிட்ட பிரிக்காதீங்க. நீங்க இல்லாம இருக்க முடியாதுங்க என்னால. நீங்க இல்லாம வாழவே மாட்டேங்க. நான் செஞ்சதுல தப்பு தான், என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க, என்ன மன்னிச்சிடுங்க. அம்மா என்ன கூட்டிட்டு போக சொல்லுங்கம்மா, என்னை விட்டுட்டு போக வேணாம்னு சொல்லுங்கம்மா, என்ன கூட்டிட்டு போக சொல்லுங்கம்மா. அவர் இல்லாம என்னால இருக்க முடியாதும்மா. தமிழ தமிழ அம்மா கிட்ட வந்துடுடி. ஏங்க என் பையனை கூட்டிட்டு போக சொல்லுமா. என்னை எனக்கு பணம் காசு எதுவுமே வேணாமா, எனக்கு குடும்பம் தான் வேணும். அவர் என்ன மன்னிக்க சொல்லுங்கம்மா, அவர் என்ன மன்னிச்சு ஏத்துக்க சொல்லுங்கம்மா.